ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிகவும் முக்கிய தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. இலவச ரேஷன் திட்டத்தால் அதிரடி அறிவிப்பு சற்று முன் மாற்றப்பட்டுள்ளது. அது என்ன மாற்றமை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாடு முழுவதும் இலவச ரேஷன் பொருட்கள் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரேஷன் கடைகளில் குடும்ப உறுப்பினர்கள் கைரேகை இருந்தால் மட்டுமே ரேஷன் உதவிகளை பெற முடியும். இதில் ஆதார் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் ஆதார் கார்டுடன் பேன் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கிக் கணக்கு எண் என அனைத்து முக்கிய ஆவணங்களையும் இணைத்திருக்க வேண்டும் என்று அவ்வப்போது ஒன்றிய அரசு சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து பொதுமக்களுக்கும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டினை இணைத்திருந்தால், ஆனால் இப்படி இணைக்கப்பட்ட பிறகுதான் பல மோசடிகள் சில மாதங்களுக்கு முன்பு வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றனர். நிறைய பேர் வேறொரு மாநிலத்தின் வசிப்பிடச் சான்றிதழை தாமாகவே உருவாக்கி ரேஷன் கார்டு மூலமாக பொருட்கள் வாங்கி வந்தார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டும் இப்படி மொத்தம் தொள்ளாயிரத்தி அதாவது ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் சிக்கியிருக்கிறார்கள். இருப்பிடச் சான்றிதழ்கள் தயார் செய்து அதை வைத்து ரேஷன் கார்டுகளை வாங்கியிருக்கிறார்கள். அதே போல பஞ்சாப் மாநிலத்திலும் பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் தொடர்புடைய நாற்பதாயிரம் குடும்பங்கள் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இறுதியில் இலவச ரேஷன் திட்டத்தினால் யாருமே பாதிக்கப்படக்கூடாது என்றும் அனைவருக்குமே ரேஷன் பொருட்கள் கிடைப்பது என்பது தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும் என்று பிரதமர் மோடி உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் பிரதமர் மோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் இலவச ரேஷன் பொருட்களுக்கான திட்டத்தை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கப்பட்ட பிரதீப் பிரதான் கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டம் திட்டமானது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு மற்றும் ஐந்து கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் முதல் மூன்று மாதங்கள் மட்டும் இலாக்கா வைத்து துவங்கப்பட்ட திட்டத்திற்கு தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரை நடைமுறைப்படுத்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். இந்த திட்டத்திற்கென பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ஒன்றிய அரசு ஒதுக்கியிருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த திட்டம் மூலம் சுமார் எண்பத்தொரு கோடி மக்கள் இலவச ரேஷன் பெறுவார்கள். அதிலும் எழுபத்தஞ்சு சதவீத கிராமப்புற மக்களும் ஐம்பது சதவீத நகர்ப்புற மக்களும் அடங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இப்போது ஒவ்வொரு மாதமும் ஐந்து கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பு மற்றும் ஐந்து கிலோ கோதுமையும் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி கொடுத்தது மாதிரி இன்னமும் இனிமேலும் பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த ஒரு இலவசம் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.